Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான mushroom gravy எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதை வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளார நீங்கள் ஈஸியாக சிம்பிளாக பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அப்புறமா கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிட்டே இருக்குது. கொஞ்சமாக வதங்கி வந்திருக்கு. ஈஸியாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து திரும்பவும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் இடித்து போட்டுக்கிட்டேன். இடித்து போட்டால் அதோடய ஃப்ளேவர் இன்னுமுமே நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கும் அரை வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா இதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்துச்சுன்னா உங்களுக்கு கலர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எல்லாமே பச்சை வாசனை போயிருக்கு. வெங்காயமும் நல்லா சுருங்கி வந்திருக்கு. நல்லா வதங்கி இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. எல்லாமே வதங்கி வரணும். இப்போ நான் மஷ்ரூமை இந்த அளவுக்கு இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதையும் இந்த மிக்சரில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மஷ்ரூம் நல்லா எண்ணெயிலே கொஞ்சமாக வதங்கி வரணும். எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மஷ்ரூம் எல்லாம் மசாலாவோடு நல்லா கலந்துருச்சு. கொஞ்சமாக சைஸும் குறைஞ்சி வதங்கி வந்திருக்கு. இப்போ வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாமே நல்லா கலந்து மஷ்ரூமும் நல்லா ஓரளவுக்கு சைஸ் குறைஞ்சி நல்லா வந்திருக்கு. கைவிடாமல் கலரணும், இல்லாட்டி அடியில் கொஞ்சம் லேசாக கரைஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ நல்லா சுருங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெறும் ஒரு ஹாஃப் கப் இல்லை முக்கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மஷ்ரூம் நல்லா வெந்து வரும்போது அதிலேருந்தே தண்ணி பிரிஞ்சு வரும். அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் தண்ணி திட்டமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மஷ்ரூம்லேருந்தே தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வேக வைங்க. இப்போ இது அப்படியே ஒரு சிம்மில் வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வைங்க. இப்போ தேவை எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி எல்லாமே நல்லா வற்றி மஷ்ரூமும் வெந்து வந்திருக்கு. பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான mushroom gravy ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.